தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபது, இறை வசனங்கள் இருபது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும்போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல, மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினாறாம் வாரம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பயணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? சூப்பரான ஒரு போதனை சொல்றாரு. என்னது? நீங்க முதன்மையானவராக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பணியாளராக இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க பெரியவராக இருக்கணும்னா ம தொண்டராக இருங்க அப்படின்றாரு. ஸோ நம்ம எல்லாரும் இயேசுவுக்கு பணியாளராகவும் இயேசுவின் தொண்டனாகவும் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? அவரு நம்மளை எல்லாமே பார்த்துப்பார். நம்மளை அவர் மேன்மேலும் உயர்த்துவார். ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாம் புனித யாக்கோபு திருத்தூதருடைய விழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? நம்ம யாக்கோபு யாருன்னு தெரியும். யார்? செபதேயுவின் மக்கள். ஓகேங்களா? செபதேயுவின் மகன்கள் மகன். ஸோ அவர் பாருங்கள் திருத்தூதர். ஓகேங்களா? ஸோ பன்னிரெண்டு திருத்தூதரில் ஒருத்தர். இயேசு கூட அவ்வளோ நாட்கள் உழைத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் புனித யாக்கோபு மாதிரி ஒரு தைரியமான ஆளாக இயேசு கிறிஸ்துவை அறிவிப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.